எவ்வளவு வயசாகுது?
27. 27.
27ஆ?
வேலைக்கு டிஎன்பிஎஸ்சி.
அம்மா அதெல்லாம் விட்டுரு, உனக்கு கல்யாணம் ஆகணும் தானே? பேர் என்ன?
சௌமியா.
காலில் விழுந்து ஆசீர்வாதன்றதை வாங்கிக்கும், சரியா? இப்ப என்ன சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, ஆவணிக்குள்ள திருமணம் முடிஞ்சிடும். கல்யாணம் ஆன பின்னாடி கணவரோடு இதே கோயிலுக்கு வந்து கால் பவுன் தாலி.
சொல்லக்கூடிய நேரத்தில்
குழந்தை இல்லாதவங்களுக்கு வரம் கொடுக்குது, கல்யாணம் இல்லாதவங்களுக்கு வரம் கொடுக்குது. வரம் கொடுத்தவங்க ரெட்டை குழந்தை பிறந்தவங்க கூட வந்து இங்கே பேர் வச்சு கூப்பிட்டு போகிறாங்க.
எங்கே போனாலும் சரி முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்ட உடனே இந்த தெய்வத்துக்கிட்ட தான் வந்து முறையிட்டேன். கர்ப்பப்பை சுத்தம் பண்ணுற அளவுக்கு எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
கோயிலில் வந்துங்க எல்லா சாமிக்கும் போனது திருப்தியோட இங்கே வாராயம்மாவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க.
முதல் 2 வாரத்தில் வரும்போது எங்களுடைய மனக்கவலைகளும் மனக்குழப்பத்தோடு இங்கே வராகி அம்மன் ஆலயத்துக்கு வந்தேன். நானும் என் மனைவி என் குழந்தையோட ஃபேமிலியோடு வந்தோம்.
சொல்லக்கூடிய நேரத்தில் வேலையில வாராகி அம்மனாகப்பட்டவள் கூப்பிட்டா வருவாளவள், நம்ம குறையெல்லாம் தீர்ப்பா, அழைத்தால் வருவாள், அபயமன்னா காப்பா, அங்காரமாகவா ஓங்காரமாகவா சுடல சுடல வடமிட்டு.
மொத மொத கோயிலுக்குங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சு வந்தேங்க. அதிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கிறேங்க. சில கொஞ்சம் இதெல்லாம் இருந்ததுங்க. பாப்பா கல்யாணம் முடிச்சதுலேருந்து என் வீட்டுக்கு வரலிங்க. வராதனால சரி சாமிக்கிட்ட வந்து வேண்டுனால எங்களுக்கு ஒரு மனசு ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ மாசமாக இருக்குது.
அதனால் கோயிலுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேங்க. கோயிலில் வந்துங்க எல்லா சாமிக்கும் போனது திருப்தியோட இங்கே வாராயம்மாவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. அதனால் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேங்க.
இங்கே வாராகி அம்மன் ஆலயத்துக்கு குறைஞ்சது நாங்கள் ஒரு 7-8 மாதமாக வந்துட்டு தான் இருக்கோம். வார வாரம் வந்துகிட்டே இருக்கோம். முதல் 2 வாரத்தில் வரும்போது எங்களுடைய மனக்கவலைகளும் மனக்குழப்பத்தோடு இங்கே வராகி அம்மன் ஆலயத்துக்கு வந்தேன். நானும் என் மனைவி என் குழந்தையோட ஃபேமிலியோடு வந்தோம். வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே எங்களுக்கு வந்து எங்களுடைய மனக்கவலையும் மன குழப்பத்தையும் நீக்கி ஒரு தெளிவு கொடுத்துருக்காங்க எனக்கும் என் மனைவிக்கும். அந்த தெளிவின் நம்பிக்கையில் வார வாரம் நான் எங்கள் அம்மாவோட ஆலயத்துக்கு வந்து அவங்க தரிசனம் பார்த்து அவங்கள தரிசித்து நல்லபடியாக போயிட்டுருக்கோம். எங்களுடைய வேண்டுதல் வச்சுருக்கோம். அந்த வேண்டுதலை நிறைவேறதுக்கு வாய்ப்பு அம்மா வாக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் நிறைவேற்றி கொடுக்குறேன்ற அதை பொருட்டு நாங்கள் அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த சாமி கிட்ட எல்லாம் வேண்டுறவங்க நல்லபடியாக வரம் கொடுக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு வரம் கொடுக்குது, கல்யாணம் இல்லாதவங்களுக்கு வரம் கொடுக்குது. நல்லபடியாக நான் எல்லாம் இங்கே வந்து என்னது வரம் கொடுத்தவங்க ரெட்டை குழந்தை பிறந்தவங்க கூட வந்து இங்கே பேர் வச்சு கூட்டின்னு போகிறாங்க. அப்புறமா குழந்தை பாக்கியம் வந்து சீக்கிரமாக இதாகுது, கல்யாணமும் நல்லா சீக்கிரம் ஆகுது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு. எல்லாமே இந்த கடவுள்கிட்ட வந்தாக்கா எல்லாம் பாக்கியம் கிடைக்குது.
பஞ்சமிக்கு வந்து வாராகி அம்மனுடைய இந்த இடத்துல வந்து நிறைய வரங்கள் கொடுக்குறாங்க. varahi amman வந்து இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை வரமும் கொடுக்குது. கல்யாணம் மாங்கல்யம் ஆகாதவங்களுக்கும் கூடிய சீக்கிரமாக மாங்கல்யம் ஆகுது. ஆனால் என்னென்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து குழந்தை பாக்கியம் இந்த இடத்துல வந்து குழந்தை பாக்கியம் வந்து இந்த இடத்துல இருந்தால் இந்த இடத்துல தான் வந்து வளகாப்பு பண்ணி போகிறாங்க. ஆண் குழந்தை பிறந்தா வந்து வெங்கடாஜலபதியுடைய பேராகவும், பெண் குழந்தை பிறந்தா வாராகி அம்மனுடைய பேரை வந்து இருக்கணுமா. வளகாப்பு வந்து இந்த கோயிலில் தான் வந்து செஞ்சுட்டு அவங்க வந்து முடிஞ்சது வந்து காணிக்கை வந்து செலுத்தலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த சொல்லலாம் வாராகி. நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து அனைத்தையும் கொடுக்குது. ரொம்ப எல்லாமே இடத்துல வந்து சாமி வந்து ரொம்ப கோபமாக ஆக்ரோஷமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ரொம்ப பொறுமையாக சாமி வந்து நம்ம எப்படி இது கேட்குறோமோ அது போல் சுலபமாக கொடுக்குறது வந்து சாமி. எந்த ஒரு இது இருந்துமே நம்மளுக்கு வந்து பக்கத்தில் வந்து எல்லாமே முன்னாடி நடத்தி கொடுக்குறாங்க.
பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த தாய் வராகியம்மன் கோயிலுக்கு வந்த பாக்கியம் கிடைச்சது. இந்த தாய் முழுமையாக முழு ஆற்றலோட அற்புதமாக இந்த தாய் இங்கே இருக்காங்க. இவங்களுடைய அருளை நான் முழுமையாக உணர முடிஞ்சது. இவங்க இங்கே சொல்கிறேன், இந்த தாய் அருள் வாக்கும் உண்மையாகவே சத்தியமாகவே இருக்குது.
இந்த தாய் இங்கே பரிபூர்ணமாக அற்புதமாக இருக்காங்க.
எனக்கு வர நிறைய மன அழுத்தமும் ப்ளஸ் வீட்டில் நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனை. ஆனால் சில என்ன சொல்கிறதுன்னா சுற்றி முற்றி இருக்கிறவங்களோட கண்கள் நிறைய இருந்ததுனால குடும்பத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் என்னால் உடல் உபாதையில் நிறைய சேலஞ்ச் ஆகிட்டேன். எங்கே போனாலும் சரி முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்ட பிறகு இந்த தெய்வத்துக்கிட்ட தான் வந்து முறையிட்டேன். கர்ப்பப்பை சுத்தம் பண்ணுற அளவுக்கு எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. எப்படின்னா உதிரப்போக்கு ஒரே வாட்டி ஸ்டாப் ஆயிடுச்சு செய்வனையால். அதுக்கப்புறம் ஆத்தா கிட்ட 2 வாட்டி நான் ஏந்து விட்டாடி 2 வாட்டியும் எனக்கு நல்ல உதிரப்போக்கு கொடுத்து ஹாஸ்பிட்டல் போய் சுத்தம் பண்ணிட்டு வர அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நான் தெய்வத்துக்கு நன்றி சொல்கிறேன். மனக்குறையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெளியே வந்துனுங்கிறேன். இந்த தெய்வத்தை நானாக கூப்பிடல, ஆனால் அந்த தெய்வமே என்னை வர வச்சு இன்னைக்கு எனக்கு ஒன்று ஒன்றா நான் சரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலேயே தெய்வத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சரிங்களா?
ஆ, ஐடி கம்பெனியில் பார்த்துனே இருக்கான்.
ம். ஆ,
அது 2ஆம் தேதி 3ஆம் தேதின்னு சொல்லினே இருக்கிறாங்க.
பையன் பேர் என்ன?
ரஞ்சித் குமார்.
எவ்வளோ வயசாகுது?
26.
வந்தீங்களா ஏற்கனவே?
இப்போ அன்னைக்கு வந்து போனான்ல.
கேட்டிங்களா?
இல்லை, அன்னைக்கு ஏதாவது நைட்டு பூஜை அன்னைக்கே போச்சு போனேன்.
பேர் என்ன?
ரஞ்சித் குமார்.
எவ்வளோ வயசாகுது?
26.
இந்த சாமி 20 25 நாள் கூட ஜாஸ்தி. பையன் வேலைக்கு போயிடுவான். நான் சொல்றது புரியுதா? இது பேரை சொல்லிட்டு வந்து சுத்திட்டு சொல்லிட்டு சொல்லிக்கணும். பையன் வேலைக்கு போயிடணும். அம்மாவுக்கு ஒரு அபிஷேகம் வந்து கொடுத்துட்டு போயிரு. சரியா? இப்போ கிளம்பு.
இந்த அம்மா சொல்லுது.
வா சாமி. ம் ம் ம். ஆ சொல்லு சார்.
வேலி போட்டுருச்சு.
ஆ என்ன சாமி சொன்னாங்க?
இன்னும் கேட்கல, இன்னைக்கு தான் வர சொன்னீங்க நீங்க.
ஆ ஆ அது எலுமிச்சை என்ன பண்ணீங்க?
அது எலுமிச்சம்பழம் கொடுத்தீங்க, குடிச்சிட்டேன்.
ஆ குடிச்சிட்டிங்களா? இந்த புடிது நாளைக்கு காலையில் அவனோட பேரை சொல்லி குடிச்சுக்கணும். யாரோட பேரை சொல்லி? அந்த ஆளோட பேரை சொல்லி குடிச்சுக்கணும். ஆ பத்திரமா வை சாமி. ஆ ம்
எங்கள் பாப்பாவுக்கு சொல்லுங்க, பாப்பாவுக்கு சொல்லுங்க. காணிக்க வச்சுட்டீங்க. சரி.
ம் இந்த தங்கம் இதுல என்ன பண்ணணும்னா அந்த நிலம் கேட்டு போடணும் இல்லையா, அந்த இடத்துல இது அவனோட பேரை சொல்லி ரெண்டா அறுத்து, நான் சொல்ல புது குங்குமம் அதுக்குள்ள வச்சு அப்படியே கீழே போட்டுடணும். என்ன பண்ணணும்? அப்படியே கீழே போட்டுடணும். போட்டுட்டு பின்னாடி ஆமா நான் சொல்றது புரியுதா?
நம்ம பாகத்துலயா?
எந்த இடத்துல கம்பி வேலை போடுறியோ அந்த இடத்துல இதுல அந்த ஆளோட பேரை சொல்லி ரெண்டா அறுத்து குங்குமம் நல்லா தடவி கையில அப்படியே கீழே வைக்கக்கூடாது, அப்படியே தொப்புன்னு போட்டுடணும். போட்டுட்டு மனசார சாமின்றது கும்பிட்டுக்கோ. அந்த இடத்துக்கு வந்து அவன் பிரச்சனை பண்றான் செய்யறான் அப்படின்னா உடல் ரீதியா பிரச்சனைகள் உருவாக்கும். நான் சொல்றது புரியுதா? உடல் ரீதியா பிரச்சனைகள் உருவாக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு அது சாதகமா அமையும். நான் சொல்றது புரியுதா? நிச்சயமா கம்பி வேலை போடுவேன். என்னப்பா?
நான் இப்போ மாசமா இருக்கேன். பையன் வேணும்.
எத்தனை மாசமா?
4.
பேர் என்ன? ம் ம் இந்த புடி. ஃபர்ஸ்ட் குழந்தையா?
இல்லை, ரெண்டாவது குழந்தை. ஃபர்ஸ்ட் பொண்ணு.
இறைவன் எது கொடுக்குறானோ அது நல்லபடியா பொறுக்கும். நான் சொல்றது புரியுதா? இப்ப நம்ம என்ன பண்ண முடியாது, மாத்த முடியாது. இறைவன் ஏற்கனவே எழுதி வச்சுட்டான். சரியா? எல்லாமே நல்லபடியா நடக்கும். கத்தி அங்க இருக்கு. என்னது? கத்தி அங்க இருக்கு. ரெண்டா அறுத்து, என்னது? ரெண்டா அறுத்து அம்மாவோட பாத்திரம் வச்சுட்டு போயிரு. வச்சுட்டு மறுபடியும் பையன்கிட்ட கேளு, புத்தி மாதிரி நிச்சயமா பண்ணி கொடுப்பான். சரியா? நல்லபடியா நடக்கும் தங்கம். அறுத்து ரெண்டா வச்சுட்டு போ. வாங்கப்பா. இருப்பா, அம்மா வந்துட்டு ஐயா வந்துட்டு.
வாங்க சாமி.
கொஞ்சம் வழி விடுங்க, தள்ளி விடுங்க.
என்ன தங்க கேட்கணும் சாமி? என்ன தங்க?
நிறைய பணம் கொஞ்சம் லாக் ஆகி போச்சு. இது குடும்பத்தில் லேண்டு பிரச்சனையும் ஒன்றும் இன்னும்
இப்ப புதுசா வந்திருக்கா?
அது இன்னும் பழைய சொத்தே இன்னும் பிரிவினை வராமல் அண்ணா ஒரு ஆள் அது ஒத்து வர மாட்டார்.
யார் பேரு என்ன? ஒரு பேரு?
அவர் பேர் சந்திரன். சந்திரன்.
அந்த ஐயா.
இல்லை இல்லை, அவர் சித்தப்பா. அவர் சிவகுமார்.
உங்க பேர் என்ன? நிலம் வாங்கி பிரிச்சா போதும் இல்லையா?
நிலம் பிரித்தா போதும், கொடுக்கல் வாங்கலாம் எல்லாம் ஒரு கொஞ்சம் தடையெல்லாம் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் நிலம் பிரிக்கலாம்ப்பா. இப்ப அமாவாசை அன்னைக்கு வந்திருக்கு இல்லையா, இன்னும் 2 அமாவாசை அன்னைக்கு நீ வா, மொல்ல மொல்ல அமௌண்ட் இருந்து நான் சொன்ன மாதிரி வந்து சேர்ந்துரும். அதை பத்தி இது பண்ண வேண்டாம். அதே மாதிரி கண் திருஷ்டி அந்த செய்வன பிரச்சனை இருக்கிறது மொல்ல மொல்ல கழிஞ்சு போயிடும். இதுதான் உடம்பு, இப்போ உடம்புலையும் பிரச்சனைகள் இதுதான் உருவாகுது, மனசுலையும் அதுதான் உருவாகுது, பண ரீதியாகவும் அதுதான் உருவாகுது. இப்ப நிலம் பிரிக்கணும் இல்லையா? அவர் பேர் என்ன?
சந்திரன்.
உங்க பேர் என்ன?
சிவகுமார்.
அந்த நிலம் எந்த பக்கம் இருக்கு?
தெற்கு பக்கம்.
எவ்வளவு என்ன பேரு?
ஜெய்சூர்யா.
எவ்வளவு வயசாகுது?
23.
கவர்மெண்ட் வேலை வேணுமா?
இல்லை, தனியார்
பேர் என்ன பையனுக்கு?
ஜெய்சூர்யா.
இந்த தங்க புடி. 40 நாளுக்குள்ள வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போன உடனே அம்மாவுக்கு ஒரு அபிஷேகத்தை வந்து கொடுத்துட்டு போயிடும். என்ன பண்ணுவோம், அபிஷேகத்தை வந்து கொடுத்துட்டு போயிடும். சுத்திட்டு வந்துட்டு அவனோட பேரை சொல்லி சொல்லி சொல்ல சொல்லிக்கிறேன். 40 நாள் கணக்கு வச்சு வேலைக்கு டான் போயிடுவான். அவன் வேலைக்கு போனோடனே அம்மாவுக்கு ஒரு அபிஷேகம் கொடுத்துட்டு அது நிரந்தரம் ஆயிரும். ம் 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 எவ்வளவு வயசாகுது?
27. 27.
27? ம்.
வேலைக்கு டிஎன்பிஎஸ்சி.
அம்மா அதெல்லாம் விட்டுரு, உனக்கு கல்யாணம் ஆகணும் தானே? பேர் என்ன?
சௌமியா.
ம் ம் எவ்வளவு வயசாகுது?
27.
ம் ம் தோஷம், நகை தோஷம், செவ்வாய் அப்படிலாம் எதுவுமே இல்லை. கங்கணம் மூத்தன்றது செயல, திருமண தடைன்றது இருக்கு. நான் சொல்றேன் அது மாதிரி பண்ணி விட்டுரு, சரியா போயிரும். அது புரியுது. என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னோட பேரை சொல்லி தலைக்கிழமை என்னது வெள்ளிக்கிழமை பண்ணணும். அது அலை தலை ஆட்டிலாம் பண்ணாம விடக்கூடாது. வெள்ளிக்கிழமை வீட்டுல ஏதாவது சோறு கீறு ஏதாவது செஞ்சு, இல்ல அப்படின்னா சுமங்கலி பொருள்லாம் 4 பேர் கொடுப்பாங்க இல்லையா, மஞ்சள் கயிறு, மஞ்சள் கொம்பு, வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கொடுப்பாங்களோ, ஜாக்கெட் பிட்டு, அது மாதிரி ஒரு 5 சுமங்கலி என்னது வீட்டு பக்கத்துல யாராச்சும் அக்காங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்கள வெள்ளிக்கிழமை நாள் உன் வீட்டுக்கு கூப்பிட்டு, என்னது வெள்ளிக்கிழமை நாள் உன் வீட்டுக்கு கூப்பிட்டு உன் வீட்டுல என்ன இருக்கோ பச்சை தண்ணி கூட 5 பேருக்கும் கொடுத்துரு. சரியா? நம்ம சமைச்சு போடணும், அது நம்மளால முடியாது. <laughs> சரியா? தண்ணியை கொடுத்துட்டு அவங்க கிட்ட தண்ணி குடிச்சிட்டு பின்னாடி இந்த 5 தட்டு இருக்கு இல்லையா, அதுகிட்ட அவங்க கிட்ட எடுத்து கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதன்றதை வாங்கிக்கும். சரியா? அவன் இப்ப என்ன சித்திரை, வைகாசி, ஆணி, ஆடி, ஆவணி, ஆவணிக்குள்ள திருமணம் முடிஞ்சிடும். கல்யாணம் ஆன பின்னாடி கணவரோடு இதே கோயிலுக்கு வந்து கால் பவுன் தாலி அம்மாவுக்கு வச்சுட்டு போயிடணும். சரியா? நல்லபடியா அமையுது. வேற என்ன கேட்கணும் ஐயா?
வேலை.
போய் என்னை உக்கார வையம்மா.
இப்ப மாதிரி எப்ப போன?
நேற்று போனோம், போயும் புரோஜனம் இல்லை.
எப்படி புரோஜனம் போயிடும்?
சும்மா போய் சும்மா வந்தோம். அந்த இடத்துல அந்த ஒரு சீட்டு போட்டு கொடுக்கறதுக்கு அந்த தம்பிக்கு மனுஷனுக்கு வந்து ஏதோ ஒரு நிலையை நிறுத்தி வை அங்கே பண்ணி பண்ணுற மாதிரி எனக்கு
யாரு யார் சீட்டு போடணும்?
அவங்கக்கிட்ட காசு இருக்குது ஒரு தம்பிக்கிட்ட.
அந்த தம்பி யாரு?
அவங்க இந்த வேலை செய்கிறாங்க, வெல்டிங் வேலை செய்கிறவங்க.
வெல்டிங் வேலை செய்கிறவங்க பூ போடுறாங்க அந்த அம்மா. அந்த பையனும் காசு கொடுக்கல.
கொடுக்கல.
அந்த பையன் வந்து 11,000 10,000 கொடுக்கணும்.
அது
உங்களுக்கா? அவன் பேர் என்ன?
வந்து சீட் போடுறேன் போகிறேன் ஏமாத்திட்டே இருக்கிறான்.
ரஞ்சித்து. ரஞ்சித்து
ரஞ்சிதா? அவன் பேர் என்ன?
ஏமாத்திட்டே.
போடுறேன்னே இருக்கிறான் ரஞ்சித்து.
அவன் பேர் என்ன?
ரஞ்சித்து அவன் வந்து போட்டு கொடுத்து என் கை நான் நிலைய உட்கார வைக்கணும்
எப்படி அப்படின்னா சாமி, ஒரு நியாயம் தர்மம் நீதி உண்மைக்கிறவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க? சத்தியத்துக்கு பயந்துக்குவாங்க, சாமிக்கு பயந்துக்குவாங்க. நானும் விட்டவன் சாமியே நானே இருந்தா கூட என்னை மதிக்க மாட்டாங்க.
சொல்லினே.
நான் சொல்றது புரியுதா? நானே இருந்தா கூட மதிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா